தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். மொழி காக்க, இனம் காக்க,
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிரிந்த மா வீரர்கள் அனைவருக்கும்
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எந்தன் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிச்சூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேல ஓயோ இழிவாக வாழும் உறுதி, உறுதி.
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் போயோம் இழிவாக வாழும் உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எடுப்போம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தமிழின் தலை நிறுவோம்.
நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
தாய் தமிழ் உறவுகளுக்கும் மாநில மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் உளவு கேட்டுக்கொண்டிருக்கும் உளவுத்துறைக்கும் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் காவல்துறைக்கும் மாலை நேர வணக்கம். நேரம் குறைவின் காரணமாக சுருக்கமாக முடிக்க சொல்லியிருக்காங்க. பல ஆண்டுகள் பெருமை மிக்க தமிழினத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை இன்று நாம் சந்திக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அனைவருக்கும் ஒரு திருவிழா போல இருக்குது. தினமும் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போறாங்க, தினமும் ஒரு பரப்புரைக்கு போறாங்க. ஒரு 200 300க்காக தினம் தினம் இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. எப்பேற்பட்ட பெருமை மிக்க தமிழினம் இந்த இவ்வளவு சிறுமியான வேலையை செய்யும் போது பார்க்கும்போது மிகவும் மன வருத்தமா இருக்குது. இந்த இழிவுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இதுவரை நம்மளை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் தான். இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை நம்மளை என்ன நிலைமையில வச்சிருக்காங்கன்னா 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்திர நிலைமையில தான் நம்மளை வச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட தமிழினம், எவ்வளவு பெரிய பெருமை மிக்க தமிழினம்.
புரட்சி பாவலன் பாரதியார் சொல்கிறார், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே என்று பாரதியார் தமிழினத்தையும் தமிழையும் அவ்வளவு பெருமையா பேசியிருந்த இந்த தமிழ் இனத்தை இன்னைக்கு எவ்வளவு சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு சிறுமைப்படுத்துற விஷயமா இந்த திமுக, அதிமுக, தமிழகத்தை ஆண்ட மற்ற கட்சிகள் எல்லாமே இவங்க தான் மாறி மாறி ஆண்டிருக்காங்க. வேற யாரும் புதுசா வந்து ஆண்டு போல. தமிழகத்தை இதுவரை ஆண்ட கட்சிகள்ல திமுகவும் அதிமுகவும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதுவரைக்கும் இது 17வது நாடாளுமன்ற தேர்தல். இந்த 17 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம இதுவரைக்கும் குறைஞ்சபட்சம் 100க்கும் மேற்பட்ட மாதிரி இவங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதுவரையிலும் காவிரி ஆத்து தண்ணியை வாங்க முடியல. நம்ம பாலாத்துல ஒரே ஒரு அணையை கட்ட முடியல. 2 அணை மட்டும் தான் இருக்குது. 234 கிலோமீட்டர் பயணிக்கிற பாலாத்துல இது வரைக்கும் ஒரு அணை கட்ட முடியல. வெறும் 27 கிலோமீட்டர் பயணிக்கிற ஆந்திரால ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட அணையை கட்டி வச்சிருக்கான். இங்க இருக்கிற புல்லூர்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி 2 அடி 2 அடி 2 அடியா உயர்த்தி இன்னைக்கு எவ்வளவு பெரிய அணையை கட்டி வச்சிருக்கான். ஆனா நம்ம ஒரு அணையை கட்டிருக்கோம்னா இதுவரைக்கும் கட்டல. ஏன்னா அவனுக்கு தேவை பாலாத்துல இருக்கிற மணலை அள்ளணும். மணல் கொள்ளை தான் அவங்களுடைய பிரதான தொழிலா இருக்குது. இவங்க அரசியல் பண்றது மணல் கொள்ளை அடிக்கிறதுக்கு தான். அதுலயும் திமுக ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீமா செயல்படுறாங்க மணல் கொள்ளையில. நம்ம ஐயா கதிரானந்த் அவர்கள் இருக்காரு இல்லையா, அவருடைய பிரதான தொழிலே மணல் திருடு தான். மணல் திருடு தான் அவங்க வந்து இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான வாழ்வாதாரமா இருக்கிறது விவசாயம். அந்த விவசாயத்துக்கு ஆத்துல தண்ணி வந்தா தானே விவசாயம் பண்ண முடியும். ஒரு அணை கட்ட முடிஞ்சா? போன முறை வந்தாரு நம்ம வாணியம்பாடி கேட்டுக்கு வந்து, நிச்சயமா ஒரே ஒரு வருஷத்துல நான் வந்து இந்த அணையை, இந்த கேட்டை வந்து நான் மூடி ஒரு மேம்பாலத்தை கட்டி கொடுத்துருவேன்னு சொன்னாரு. ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போனவரு திரும்ப நன்றி சொல்றது கூட இந்த தொகுதிக்கு வரல. ஒரு நன்றி சொல்றது, எப்பா நீங்க தான் ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு ஒரு நன்றி சொல்றதுக்காக கூட அவர் வந்து இங்க வரல. இப்பேற்பட்ட திமுகவோட வேட்பாளர் கதிரானந்துக்கு மட்டும் நீங்க திரும்பி ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம மிக மிக கையேந்த வேண்டிய நிலைமைக்கு நம்ம எட்டு வந்து விட்டுருவாங்க. பாலாத்துல ஒரே ஒரு கைப்பிடி அளவு மணல் கூட இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா வருகின்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் சீமானின் சின்னம் ஒளி வாங்கி, எனக்கு முன்னாடி இருக்குது இந்த ஒளி வாங்கி, ஒளி வாங்கிற மைக் சின்னத்துல வாக்களிச்சு பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்துல நம்ம வேட்பாளர் மகேஷ் ஆனந்த் அவர்களை வெற்றி பெற செய்யும் போது ஆத்து மணலை திருடுத்தும் இந்த கேட் பிரச்சனையும் உடனடியாக முடிச்சு வைப்பான்னு சொல்லி உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.